Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. திடீர்னு ஆள் தலைமறைவாயிட்ட மாதிரி இருக்குது எனக்கே. யாராவது என்னைய நினச்சிங்களாடா? நான் அவங்க எல்லாரையும் டெய்லியும் நினச்சிட்டே இருக்கேன், வீடியோ போட முடியலையே அப்படின்னு. ஏன் வீடியோ போடல அப்படின்னா, நல்லா மாலையெல்லாம் போட்டு சமயபுரத்துக்கு வந்து பாத யாத்திரை, அப்புறம் பால் குடம், என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம், யாருக்கு மாலை போட்டிருக்கோம், எதுக்கு பால் குடம் எடுக்கிறோன்னு குழம்புற அளவுக்கு நாங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு வாரம் நானும் சித்ரா ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க எல்லோரும் கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருந்தோம். நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டு டயர்டாயிடுறது, அப்புறம் மறுபடியும் ஃப்ரெஷ் ஆகிட்டு இதையே ஒரு ஒரு வாரம் ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா எப்பயும் போல் ஒரு சில மன உளைச்சல்கள் வீட்டில். எப்போ தான் இளையராணி நீ மன உளைச்சல் இல்லாமல் இருந்திருக்க அப்படிங்கிறீங்களா? இல்லை, இப்போ நான் கொஞ்சம் தெளிவாயிட்டேன். ஒரு சில விஷயங்கள் பேசி தீர்க்கப்பட்டதுன்னு வைங்களேன். எப்பயுமே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, யார் மூலியமாவது பிரச்சனை உங்களுக்கு வருது அப்படின்னா மனசில் போட்டு உலட்டிக்கிட்டே இருக்காதிங்க. அது யார் கூட வந்து மனஸ்தாபமோ அதை நேருக்கு நேராக நீங்கள் அப்பப்போக்கி கேட்டுருங்க. என்ன மாதிரி நீங்கள் அப்படியே மனசுலேயே அப்படியே சேர்த்து வச்சுட்டே இருந்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை தான் உண்டு பண்ணுது. இப்போ காலையில் நான் எந்திரிக்கிறேன்னு வைங்களேன், ஒரு சில மன உளைச்சல்கள் வந்து சின்ன ஒரு ஒரு கிளிப்பிங்ஸாக மனசுக்குள்ளே தோணி அப்படியே அது ஒரு நாடகமாக டெவலப் ஆகி நைட்டு தூங்குறப்ப அது ஒரு பெரிய செவன்ட்டி எம்எம் ஸ்க்ரீனில் வந்து படம் காட்டுற அளவுக்கு அப்படியே ஒருத்தவங்க என்னை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நாம் என்ன சொல்லணும், அவங்க ஏன் அப்படி நினச்சாங்க அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று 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 யோசிச்சு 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 ஒரு பெரிய ப ஒரு பெரிய படம் எடுக்கிற அளவுக்கு அதை நான் நைட்டு டெவலப் பண்ணிட்டு தான் நான் தூங்குறது. இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி இதயம், ஒரு சின்ன மூளை, அது என்ன பண்ணும்? அதனால் நீங்கள் அதை அவ்வளோ கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த உலகம் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக வேணால் முகதாட்சண்யம் பார்த்து கொஞ்சம் சைலண்ட்டாக இதுதான் விஷயம், நீங்கள் இந்த மாதிரி நினச்சிட்டீங்க, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்கன்னா அதை நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத சொல்லிகிட்டே நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஃப்ரீ ஆகிடுங்க. எப்பயும் போல் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நல்ல பிள்ளையாக சாமிக்கு வந்து இறைபக்தியோட ரொம்ப நல்ல பிள்ளையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம யாருக்கும் எதுக்குமே பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. என்னோட மன உளைச்சல்லாம் எந்த மாதிரி ஆகப்பட்டதுன்னா, மற்றவங்களோட நலன் கருதி தான் உண்மையிலேயே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இறைவன் புண்ணியத்தில் வந்து எனக்கு பெரிய அளவில் யாராலையும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களால எனக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் மற்றவங்க அவங்களோட பிரச்சனைகளை சொல்லி அதுக்காக நாம் மண்டையை உடைச்சி நாலு கருத்தை சொன்னால் அவங்க மொத்தத்தையும் தூக்கி நம்ம தலையிலேயே வச்சுட்டு கெட்ட பேரை உண்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. இதை நான் என்னோடய அக்கா கிட்டே நான் சொன்னேன். அவங்க ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொன்னாங்க, அதை நீங்களும் எடுத்துக்கோங்க. ராணி, இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நீ நம்ம வந்து நிம்மதியாக இருக்க வேண்டிய காலம். ப பத்தாவது பன்னெண்டாவது பப்ளிக் எழுத போகிறாங்கங்கிறத தாண்டி குட்டி பிள்ளையிலேருந்து எடுத்து வளர்த்து நிறைய ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு அலைஞ்சி ஓரளவுக்கு பிள்ளைங்களை தேத்தி கொண்டு வந்து இப்போ வந்து காலேஜ் போகிற ஸ்டேஜில் இருக்காங்க. இப்போ இந்த காலேஜ் முடிக்கிற வரைக்கும் தான் நீ வந்து ஃப்ரீயாக இருக்க முடியும். அதுக்கப்புறமேட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து அப்படியே கல்யாணத்துக்கெலாம் நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? அடுத்தடுத்த மிகப்பெரிய பஞ்சாயத்துகள்லாம் நமக்காக காத்திருக்குது. அப்போல்லாம் நமக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும், உடம்பளவுலையும் மனதளவுலையும். அதனால் உடம்ப நல்லா பார்த்துக்கோ, வெயிட் லாஸ் பண்ணு, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடு. அவங்க டீச்சர் இல்லையா, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க எங்கள் அக்கா.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் திட்டும் விழுந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம இந்த சேனல் ஆரம்பித்து இதுக்கு முன்னாடி கோலம் சேனல், அப்புறம் இன்னும் ஒரு சேனல் இருந்தது, அதெல்லாம் கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. பக்கா மெட்ராஸில் வந்து ஷார்ட்ஸாக போட்டுகிட்டே இருப்பேன். எப்பயாவது ஒரு நூறு வியூஸ் வராதா, இரநூறு வியூஸ் வராதா, ஏதாவது கமெண்ட்ஸ் வராதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருப்பேன்ப்பா. ஒரு அந்த பூஜா ரூம் வீடியோ தான் நம்ம சேனலை வந்து கொஞ்சம் வெளியில் கொண்டு வந்தது இல்லைங்களா. பணம் வருதோ வரலையோ நீ போய் அந்த வேலையை பாரு. ஒரு வீடியோ எடுக்கிறதுனா ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு செல்லும்ப்பா. ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு இப்போ இப்போ சமையல் வீடியோலாம் எடுக்கிறோம்னா நிறைய அளவில் டெக்னிக்காக தெரிஞ்சவங்களாம் டக்கு டக்குன்னு எடுத்து அதை கோர்த்து எடிட் பண்ணி டப்புன்னு போட்டுருவாங்க. எனக்கெலாம் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் வீடியோ எடுத்தால் தான் நமக்கு இந்த எட்டு நிமிஷம் வீடியோவாக குறைக்கிறதுக்கு விஷயமே எனக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நீ உன் மனசை வந்து பிஸியாக்கிக்கோ, டெய்லியும் கோலம் போடு. கோலத்துக்கு எவ்வளோ பேர் நம்ம சேனலில் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அக்கா கமெண்ட் செக்ஷன் படிப்பாங்க போல், பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நீ வந்து நிறைய கோலம் போடு, உன் சிந்தனையை அதில் செலுத்து, தேவையில்லாமல் மற்றவங்களுக்காக புலம்பி உடலையும் மனதையும் வருத்திக்காத அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன ஒன்றுனா வீடியோ வந்து எடுத்துடலாம். இப்போ வ வடிவேலு சார் ஜோக் மாதிரி, அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறதுனா அப்படிங்கிற மாதிரி கண்டென்ட்டு தான் வந்து வாட்டமாக பிடிபட மாட்டேங்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கு நான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த பூஜா வீடியோஸ் வந்து எப்போ எடுத்தது அப்படின்னா, மாலை போடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பூஜா ரூம் வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணது அது. அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த நாட்கள் ஃபுல்லாகவுமே மாலை போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி நாள் க்ளீன் பண்ணது இது பங்குனி உத்திரம். அப்புறம் இந்த நம்ம விநாயகரோட வெள்ளருக்கு விநாயகரோட பூஜை எப்போ பண்ணது அப்படின்னா பௌர்ணமி அப்போ. பௌர்ணமி அப்போ நம்ம எப்பயுமே பண்ணுவோம் இல்லையா, மாதத்துக்கு ஒரு தடவை தான் வெள்ளருக்கு விநாயகருக்கு மஞ்சள்லாம் களைஞ்சிட்டு புதுசாக மஞ்சள் அப்ளை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எப்பயும் போல் நைவேத்தியம்லாம் பண்ணுறது. நீங்களும் வெள்ளருக்கு விநாயகர் இருந்தால் மஞ்சள் தடவாமல் வைக்காதீங்க. அதிகமான ஒரு வைப்ரேஷன் உள்ளதான் அவங்கள வந்து மஞ்சள் தடவி சாந்தமாக தான் வச்சுருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. விநாயகர் ஜம்முன்னு ரெடி ஆகிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாலை போட்டிருக்க டைமில் அதிகமாக வீட்டில் மல்லிகைப்பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மல்லிகைப்பூ வாசனையும் இந்த மாலை போடுறப்ப ஒரு மாதிரி கட்டுக்கோப்பாக பயபக்தியாக இருப்போம் இல்லையா, அதுவும் எல்லாம் சேர்ந்து இந்த ஊதுபத்தி வாசனை, சாம்பிராணி வாசனை, வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படா அது திரும்பி வருங்கிற அளவுக்கு ஏக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அந்த விரத நாட்கள். அன்னைக்கு வந்து எல்லாமே மல்லிகைப்பூ அலங்காரம் தான். ரொம்ப அழகாக இருந்தார் விநாயகர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேணும்னு இவர்கிட்ட வேண்டிக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான என்னோடய அப்புக்குட்டி வந்து உங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க. அம்மாவுக்கும் அன்றைக்கி மல்லிகைப்பூ மாலை தான். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கலாம். என்னால் அதையும் இதையும் வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் ரொம்ப தடுமாறிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த கோயில் விட்டா அந்த கோயில், அந்த கோயில் விட்டா இந்த கோயில் அப்படின்னு மாற்றி மாற்றி ஓடிட்டு இருந்தப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி கொஞ்சம் சின்ன டிஸ்டர்பன்ஸாக இருந்த மாதிரி இருந்தது. பக்குவ நிலைக்கு இன்னும் வரலை நாங்கள் யாரும். அதனால் அடுத்த வருஷம் இன்னும் சூப்பராக மாலை போட்டதுலேருந்து கலட்டுற வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே வந்து எப்படி சொல்கிறது, உங்களை பக்திக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு போகிற அளவுக்கு வீடியோ வந்து ரெடி பண்ண பார்க்குறேன். அடுத்த வருஷம் வந்து அம்மா விரதம் இருக்க ஆரம்பிக்கிற அந்த நாள் மாலை போட்டு அதுலேருந்து ஒரு ஏழு நாள் ஒம்பது நாள்னு போட்டு மாலை போட்டு கலட்டிடலான்னு இருக்கோம். ஏன் அப்படின்னா கடைசி ஒரு அஞ்சு நாள் சமயபுரம் மாரியம்மனுக்கு தான் மாலை போட்டோம். ஆனால் வெக்காளியம்மனுக்கு பால் குடம், குளுமாய்க்கு பால் குடம், கடைசியில் சமயபுரத்துக்கு போய் மாலை கழட்டவே முடியல. வீட்டில் தான் நாங்கள் கழட்டினோம். இது மாதிரி ஒரே குழப்படியாக இருந்தது. அதனால் தனித்தனியாக அந்த ஒரு மாதத்தில் பிரித்து பிரித்து எல்லாத்தையும் எல்லா சாமிக்கும் வந்து அழகாக விரதம் இருக்கலாம்னு இருக்கோம். நானும் சித்ராவும் தான் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம், யாருக்கு போட்டோம் எங்கடா தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இல்லை, நாங்கள் கிளியராக தான் பண்ணோம். இருந்தாலும் தனித்தனியாக ஒரு ஒரு சாமிக்கும் தனிப்பட்ட முறையில் விரதம் இருக்கணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கைட் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் சேகரிச்சுக்கிறேன். நிறைய பூஜை வீடியோஸ் தான்ப்பா அதை கலெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு நாள் விரத வீடியோ இது. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த வாரம் வந்து நான் நினச்சே பார்க்க முடியாத ஒரு விஷயம் நடந்தது. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தேன். மாமா அக்கா வீட்டுக்காரவங்க வந்து ஒரு குரூப் வச்சுட்டு அவங்க வார மாதம் மாதம் பௌர்ணமி கிரிவலம் போவாங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப என்னையும் கூட்டிகிட்டு போங்கன்னு நான் சொன்னேன். பௌர்ணமிக்கு போவேன்னா அமாவாசைக்கு போனால் இன்னும் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அமாவாசைக்கு போனோம். அவ்வளோ ஒரு தெய்வீக அனுபவம். நினைச்சாலே முக்தி தர்ற இடத்துக்கு நான் நேரில் போய் பார்த்துட்டு வந்தது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. கிரிவலம் வந்து இன்னும் சூப்பராக இருந்தது. நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.